Power Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க பத்திரிகையாளர் ராஜ்குமார் அவர்கள். இப்போ ரீசெண்டாக நடந்த பதவியேற்புக்கு அப்புறமா நிறைய பேருக்கு நிறைய பதவி இந்த மினிஸ்ட்ரி போஸ்டிங் வந்து மாற்றிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ பொன்முடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வித்துறையில் மினிஸ்டராக இருந்தார். இப்போ அவரை எடுத்து வனத்துறைக்கு மாற்றிருக்கிறாங்க. அதே போல் ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து இதுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு இருந்தவங்களை வந்து மாற்றி பிற்படுத்த அவருக்கு மாற்றிருக்காங்க.
பிற்படுத்தப்பட்டவர்.
இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து மினிஸ்ட்ரி மாற்றி இருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன?
நீங்க பொன்முடிக்கு மாத்துனது, பொன்முடி வந்து சீனியர் மினிஸ்டர், அதாவது வந்து ஸ்டாலினோட நெருங்கிய நண்பர் அப்படின்னா பொன்முடி ஒருத்தர்.
அதை விட முக்கியம், கலைஞர் காலத்துல இருந்தே அவர் வீட்டுக்கு இல்லை அவர் கூட போறாருன்னா நான் அவரை நம்பி விட்டுடுவேன் அப்படின்ற அளவுக்கு அவங்க வீட்லயே சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
கலைஞருடைய ஒய்ஃபே சொல்லியிருக்காங்க.
பொன்முடியை மாத்தி இவருக்கு கோவி செழியனுக்கு போட்டிருக்காங்க. கோவி செழியன் தஞ்சாவூர் திருவிடைமருதூர் தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சீட் கொடுத்து கலைஞர் சீட் கொடுக்குறாரு. அவர் வந்து கலைஞர் பேச்சுக்களை எல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி முனைவர் பட்டமெல்லாம் வாங்கியிருக்காரு. ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெறும் முன்னூத்தி நாற்பது ஓட்டுலயே என்னமோ தான் ஜெயிச்சாரு. அந்த இந்த அஞ்சல் ஓட்டு வரும் இல்லையா, அதுல அதுல லீடிங் எடுத்து ஜெயிச்சாரு அந்த தொகுதியில.
போ ஆமா போஸ்டல்
இத்தனைக்கு அவர் ஊர் வந்து கும்பகோணம், கும்பகோணம் சைடில் ஒரு சின்ன கிராமம், குக் கிராமத்துல இருந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல வெறும் ஐநூத்தி நாற்பது ஓட்டுல தான் ஜெயிச்சார் அதே தொகுதி. மூணாவது டைம் அடிச்சது தான் இந்த டைம் ஹேட்ரிக் வெற்றி. இந்த டைம் ஆனால் பத்தாயிரம் ஓட்டுக்கு பக்கம் லீடிங் இந்த டைம் கொடுத்துருந்தாரு.
நல்ல டிஃப்ரென்ஸ் இந்த வாட்டி கொடுத்து காட்டியிருக்காரு.
இப்போ அந்த அமைச்சர் அவர் பார்த்தீங்கன்னா கோவி செழியன் இப்போவும் சமத்துவபுரத்தில் தான் வாழ்றதா சொல்றாங்க. அவ்வளவு ஒரு எளிமையான மனிதர். அதாவது இந்த சமூக நீதி இயக்கம், நாங்கள் தான் சமூக நீதியை காக்கிறோம் அப்படின்ட்டு இந்த நாலு வருஷத்துல சொன்னதில் திமுக பண்ணின உருப்படியான ஒரு விஷயம் இந்த நாலு வருஷத்துல என்ன விஷயம், இவரை வந்து உயர்கல்வித்துறை அமைச்சரா போட்டது.
இன்னமும் எளிமையா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்துட்டு அமைச்சரா போட்டு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்குறாங்க.
ஆஹ் உதயநிதி மேட்ரு வெளியில பெருசா பேசக்கூடாது.
அப்படியா?
அப்போ ஒரு தலித்தை கூப்பிட்டு நீ வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் நீ தான்.
அதுக்கு இப்படி
ஆனா அதுக்காக பேசாம இருக்க போறதில்ல. உதயநிதியோட பாலாறும் தேனாரும் அரசியலை வந்து நம்ம பேசாம இருக்க போறதில்ல. அதே மாதிரி செஞ்சி மஸ்தானதை ஏன் தூக்குனாங்கன்னா, செஞ்சின் மஸ்தான் வந்து இன்னொரு கலைஞர். எப்படி தெரியுமா? தெரியாது. அதாவது வந்து தன் பையனை அரசியலுக்கு கொண்டு வந்து லோக்கல் அரசியலை பார்த்துக்க வச்சிருக்கிறாரு. அண்ணன் பையனை ஒரு ஏரியா திண்டிவனம் ஏரியாவை போய் பார்த்துக்கோ அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் ஆஹ் தன்னோட மருமகனை ஒரு தொகுதி ஃபுல்லா பார்த்துக்கோ நீ அப்படின்ட்டாரு.
அதுதான் அவருக்கே கூட பிரச்சனையாச்சு இல்ல?
அதனாலதான் இந்த தொகுதி மாத்துறாங்க. ஆவடி நாசரமும் ஸ்டாலினுக்கு நெருங்கின ஃப்ரெண்டு. நீங்க அதாவது வந்து சிறுபான்மையர் ஒருத்தருக்கு தான் சிறுபான்மை, அதாவது முஸ்லீம் ரெண்டு முஸ்லீம் ஒன்று செஞ்சி மஸ்தான் கொடுக்கணும், இல்லாட்டி ஆவடி நாசர் புதுசாக ஒருத்தருக்கு தூக்கி கொடுக்க முடியாது.
நான்
ஏன்னா உங்களுக்கு அடுத்தது வேற இவர் வேட்டைக்காரன் வேற வந்துட்டு இருக்கிறாரு.
சிறுபான்மையர் ஓட்டு அவருக்கு போக போகுது. எப்படியா இருந்தாலும் அவர் உடச்சு விட்டுருவார் ஓட்டை. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தர், இவங்களோட ஓட் பேங்கோட பெரிய அடிநாதமே வந்து தமிழ்நாட்டு இஸ்லாமியர்கள் தான். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தான். அதாவது நம்மளுக்கான கட்சி அவங்க திமுகன்னு இன்னைக்கு வரைக்கும் நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்காக இந்த திமுக ஒரு கள்ளக்காயையும் கூடி எடுத்து போட்டதில்லை. இந்த ஒரே ஒரு அமைச்சர், சிறுபான்மைத்துறை அமைச்சரை தவிர வேற எதுலையுமே பங்கு கொடுக்க மாட்டாங்க. நீங்க அப்படி இவங்க வந்து சரி இதை வந்து நம்ம வரவேற்கிறோம், கோவி செழியன் கொடுத்ததை வரவேற்கிறோம். இதே கோவி செழியனையோ ஆர் ராசாவையோ நீ துணை முதலமைச்சர் ஆக்கியிருந்தீங்கன்னா ஊரே கொண்டாடி இருக்கும் இந்நேரம்.
பண்ண மாட்டாங்களே. அதுதானே ஒரு பெரிய பேசும் பொருளாவே மாறுச்சு.
அதுதான்
ஒரு தாழ்த்தப்பட்டவர் ஒரு ப பட்டியல் இனத்தவர் வந்து சிஎம்மா ஆகிறது இங்க சாத்தியமே கிடையாதுன்றது தானே.
துணை முதல்வர் எப்படி கொடுப்பாங்க? அடுத்தடுத்து உங்களுக்கு லைன் அப் இருக்கு. எது அடுத்த லைன் அப் யாரு? அது
இன்ப இன்பநிதி
அது நம்ம வாயில நம்ம சொல்ல வேண்டியது இல்லை. அதை வந்து சீனியர் அமைச்சர் துரைமுருகனே நாளை நான் தம்பி இன்பநிதி அமைச்சரவையிலும் நான் இருப்பேன் அப்படின்னாரு. அவர் வாயில தான் சொல்றாங்க. எல்லாருமே போஸ்டர்லயே அவர் படங்கள் எல்லாம் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க சுயமா சிந்திக்கக்கூடிய ஆஹ், ஒரு ஆற்றல் வந்து திமுகவில் இருக்கிற தலைவருக்கு கிடையாது. என்ன நீ ஒரு ஒரு மணி நேரம் மைக்கு பிடிச்சா பேசிடுவியா? பேச தெரியாது. இல்ல ஒரு உதயநிதியை கேட்கிறேன், ஒரு மணி நேரம் நீ ஒரு கண்டென்ட் எடுத்து பேச முடியுமா ஒரு மேடையில? கலைஞரோட அறிவாற்றல்ல கொஞ்சமாவது உங்க இருக்கா? அந்த செங்கல் காட்டினார்ல, நீட்டு செங்கல்ல நான் எடுத்துட்டு வந்தேன், அந்த செங்கலுக்கு ஐடியா கொடுத்தது யாருங்கிற வரைக்கும் எனக்கு தெரியும். உங்களுக்கு சுயமா எதுவுமே தெரியாது. உங்க கட்சியை நீங்களே குழி தோண்டி மண்ணோட மண்ணா புதைச்சிட்டு இருக்கிறீங்க. இன்னும் ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது. பிஜேபி காய் நகர்த்திட்டு இருக்கான். அவன் எங்க கேப் கிடைக்குமோ அதை வச்சு மொத்தத்துல உன்னை தூக்கி விட்டு அவன் எப்படி வேணாலும் ஆட்டத்தை பண்ணுவான். அதையெல்லாம் விட கொடுமை செந்தில் பாலாஜி கொண்டு வந்து வச்சிருக்கீங்க.
மறுபடியும் மினிஸ்டர் போஸ்ட்.
எனக்கு அதுதான் கப்பலோட்டிய தமிழன், தியாக செம்மல் செந்தில் பாலாஜியை கொண்டு வந்து அதுக்கு ட்விட்டர் வேற போடுறாருங்க முதலமைச்சர். பாக்குற நம்மளுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஊரை காரி துப்புது. பத்து ரூபா பாட்டிலுக்கு வச்ச செந்தில் பாலாஜியை மறுபடியும், அது இந்த அமைச்சரவை எப்பவே மாறி இருக்க வேண்டிய ஒண்ணு. இந்த அமைச்சரவை வந்து முன்னாடியே மாறி இருக்க வேண்டிய. செந்தில் பாலாஜிங்கிற ஒரு தனி நபருக்காக ஸ்டாலின் இந்த அமைச்சரவை இவ்வளவு நாள் இது பண்ணி வச்சிருந்தாரு.
ஸோ அவர் வந்ததும் ஒட்ட ஸ்ட்ரெச் எல்லாருக்கும் சேர்ந்தபடி ஒன்னா மாத்திருக்கிறாரு.
நீங்க ஆ கள்ளக்குறிச்சிக்கு பிரச்சனைக்கு அப்புறம் அதாவது வந்து அந்த டைம் மீறி மது எங்கேயுமே விற்கிறதில்ல, இது வரைக்கும் கரெக்டாக போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மாசத்துல அப்படியே மாறினாலும் மாறும். ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு தெரியும் எப்படி நேக் போட்டு என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு. செந்தில் பாலாஜி உள்ள போனதுல வருமானமே குறைஞ்சு போச்சு. மறுபடியும் அதே துறை தூக்கி செந்தில் பாலாஜிக்கு தர்றாங்க. கொடுமையிலே உச்சகட்ட கொடுமை செந்தில் பாலாஜி மறுபடியும் முதலமைச்சர். அப்படியுமே என்ன விசாரணை எல்லாம் முடிஞ்சிருச்சா?
எதுவுமே முடியலைங்க. நீங்க பெயில போய் கையெழுத்து போட வேண்டியது இருக்கு. வாரத்துல ரெண்டு நாள் போய் கையெழுத்து போடணும். நீ அதாவது வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து காவல்துறை விசாரிக்குது. காவல்துறை யாரோட டிபார்ட்மெண்ட்ல இருக்குது? சிஎம்மோட இருக்கு.
அண்ட் இந்த பதவியேற்பு விழால வந்து பாத்தீங்கன்னா பெரிய முன்னணி ஒரு மினிஸ்டரா இருந்த பிடிஆர் அவர்கள் வரவே இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இன்வைட் போகலையோ?
திமுகவில் இருக்கிற மினிஸ்டர்களே தரமான ஒரு மினிஸ்டர்னா பிடிஆர் தான். பிடிஆர் நிதி அமைச்சராக இருக்க வரைக்கும் இங்க இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் யாருனாலுமே அவரை மீறி செயல்பட முடியாது. நீங்க ஒரு வேலை கவர்மெண்ட் வேலை போடணும்னா பிடிஆர் ஒப்புதல் இல்லாமல் போட முடியாது. போய் எல்லா மினிஸ்டரும் கை கால் விழுந்து, ஐயா இந்த எங்களால எல்லாம் சம்பாதிக்கவே முடியலப்பா, பத்து வருஷம் சும்மா கிடந்தோம், எப்படியாவது இந்த துறையை மாற்றுன்ட்டு தான் தூக்கி ஒண்ணுமில்லாத டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றிருந்தாங்க. பிடிஆர் இருந்திருந்தாலும்னா இந்நேரம் ஸ்ட்ராங் பண்ணியிருப்பாருங்க. அந்த எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னென்ன பண்ணணும். இப்போ நீங்கள் உணவுத்துறையாக இருந்ததுன்னா ஒரு அங்கே வேகன்சி ஒரு நானூறு பேர்னா நானூறு பேர் இதெல்லாம் போட முடியாது உடனே, இப்போதைக்கு இரநூறு பேர்த்து போடு அப்படின்ட்டு மினிஸ்டருக்கு அவர் கட்டளை போட்டுருந்தாரு. அந்த ஒரு தான் பிரச்சனை.
இப்ப அவருக்கு வந்து ஒன்றும் இல்லாம ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய பேரை மாத்தி இதனால நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா?
சத்தியத்துக்கு நல்லது நடக்காது. இந்த நாலு வருஷத்துல என்னென்ன நல்லது நடந்திருக்கு சொல்லுங்க. திமுக ஆட்சிக்கு வந்து இதை பண்ணிட்டாங்கன்னா ஒரே ஒரு இது ஊக்கத்தொகை.
பெண்களுக்கு வந்து
ஆ சொல்லுங்க. அடுத்தது பஸ் ரெண்டு, மூணு,
பெண்களுக்கு பஸ் வந்து இல்ல, காலை உணவு திட்டம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அப்புறம் மாணவர்களுக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுத்துருக்குறாங்க.
ஆ நாலு,
பெண்களுக்கு கொடுத்தாங்க, இப்போ வந்து மாணவர்களுக்கும் அதாவது ஆம்பளை பசங்களுக்கும் கொடுக்க ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க.
அஞ்சு.
அதுவும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
திராவிட செல்வி சௌமியாவுனாலேயே அஞ்சாவது கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. அப்புறம் எப்படி ஏங்க விரலுட்டு எண்ணிரலாங்க. இவங்க பண்ணன உருப்படியானது ஒரு நாலு விஷயம். அதாவது வந்து இருபத்தி நாலு ரூபாய்க்கு வித்த தேங்காய் விலை ஏழு ரூபாய்க்கு கொண்டு வந்த வரலாற்று பெருமை மிக்க அரசு இந்த ஸ்டாலின் அரசு தான். சீரியஸா சொல்றேன். மக்கள் எல்லாம் நீங்க இங்கெல்லாம் இப்படி இருக்கிறீங்க, இண்டஸ்ட்ரியல் இருக்கிற ஏரியா, ரூரல் ஏரியாவில எல்லாம் போய் பாருங்க, எதுக்குடா இந்த ஆட்சி வந்ததுன்னு நெஞ்சில் அடிச்சுக்கிறாங்க சத்தியமா. அவ்வளவு நீ ஒண்ணுமே பண்ணாட்டியும் பரவாயில்ல, இது வரைக்கும் நீ எதுவும் பண்ணல, ஒண்ணுமே பண்ணாட்டியும் பரவாயில்ல. இது மாதிரி டக்கு டக்குன்னு அமைச்சரவை மாத்திரேன், அதை மாத்திரேன், இதை மாத்திரேன். நீ எதுக்கு ஆவடி நாசர் எதுக்கு தூக்குன? ஆவடி நாசர் அங்க பிரச்சனை பண்ணி ஆவடி நாசர் பையன் பிரச்சனை பண்றாரு, ஆவடி நாசர் பையன் முதலமைச்சர் மாதிரி நடத்துறாரு.
அதுக்காக தான் தூக்கணும்
அப்புறம் ஒரு மாசத்துல ஆஹ் ஆறு மாசத்துல என்ன நல்லா நல்லா ஆயிருச்சு ஆவடியில.
மறுபடியும் எப்போ.
மறுபடியும் மாத்தி தானே பண்ண போறாங்க. அப்ப நீ மறுபடியும் மறுபடியும் மாத்திட்டு இருப்பியா? என்னமோ.
பட் எனிவே இந்த அமைச்சரவை மாற்றினதுக்கு அப்புறமாவது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் தமிழ்நாட்டுக்கு நடக்குதான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
காகங்கள் கரையாத ஊரில் கூகைகள் கூவும்பாங்க. அதாவது கூகை வந்து சுடுகாட்டுல தான் இருக்கும். அது மாதிரி இப்ப கூகைகள் கூவிட்டு இருக்குது. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி தலைமையில ஒரு நல்லாட்சி அமைஞ்சு இந்த தமிழகம் பழையபடி திரும்பி வரணும் அப்படிங்கிறதான்.
பார்க்கலாம். எடப்பாடியார் ஆட்சி அமைதா, இல்லைன்னா தவெகவுடைய ஆட்சி அமைதா, இல்லை இது இல்லாம மறுபடியும் திமுக அவர்களே வரப்போறாங்களா, இல்ல வேற ஏதாவது புதுமையான ஒரு கூட்டணி வரப்போகுதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சத்தமா சிரிச்சுட்டேன். சந்தோஷம். அப்படி தவெக ஆட்சி அமைஞ்சா துணை முதல்வரா புஸ்ஸி ஆனந்தையும் நம்ம ஏத்துதான் ஆக வேண்டியதுதான் இருக்குது.
உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அதுக்கு இதே பரவாயில்ல, இதே பரவாயில்ல.